Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசன், லோகேஷ் கனகராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படம் வந்து மாபெரும் வெற்றி. அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. லோகேஷ் கனகராஜ் டைரக்டர் ஆனதே உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர். அவருடைய படங்களை பார்த்து தான், அவருடைய சத்யா, அவருடைய விருமாண்டி, அந்த மாதிரி படங்களை பார்த்து தான் அவர் ஒரு படத்தை இயக்கணும் அப்படிங்கிற ஆர்வம், அதை திரும்ப திரும்ப பார்த்து சினிமாவில் ஆர்வம் வந்து அவருடைய படங்களை தொடர்ந்து பார்த்து அவருடைய பக்தராகவே மாறி அதுக்கப்புறம் வந்து அவரே இயக்கக்கூடிய வாய்ப்பு இது வந்து ரொம்ப பேருக்கு கிடைக்காது. It's rare ஆப்பர்ச்சுனிட்டின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து வெரி வெரி ரேர். நம்ம யாரை ஒரு ஹீரோவா நினைச்சோமோ அவருக்கே வந்து ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்றதெல்லாம் அன்பிலீவபிள். ஸோ அப்படி வந்தது. இப்போ ஒரு விழாவில் பேசியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். அதாவது என்னன்னா, உலகநாயகன் கமலஹாசனை வந்து டைரக்ட் பண்ணது அப்படிங்கிறது வந்து ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு வரம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து திரும்ப வந்திருக்கு எனக்கு. ஸோ அது என்ன அப்படின்னா, அது vikram டூவா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது மீண்டும் கமல் லோகேஷ் கூட்டணி நிகழ்ச்சியில் ஒன்றில் பேசிய லோகேஷ் கனகராஜ், கமல் சாருடன் பணியாற்றியது மிகப்பெரிய வரம், மீண்டும் அவருடன் இணைய வாய்ப்பு கிடைத்துள்ளது, இது vikram டூவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. vikram டூ வந்து லேட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மூணாம் தேதி vikram ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு அடுத்த பாகம், அதாவது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல ரிலீஸ் ஆன விக்ரமை வந்து இதுல கணக்குல சேர்க்காம சொல்றேன் நான். அடுத்தது வந்து vikram டூ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னா இருபத்தி மூணுலயோ அல்லது இருபத்தி நாலுலயோ அடுத்த பார்ட்டை பண்ணியிருக்கணும். அதாவது இந்தியன் டூ வந்து இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு நம்ம பண்ணதுக்கு பதிலாக vikram டூவை பண்ணியிருந்தா பெரிய ஹிட்டா இருக்கும். ரைட்டு, அவர் வந்து அடுத்தடுத்து எல்சியூல பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு லியோன்னு ஒண்ணு பண்ணாரு. அந்த அதாவது விக்ரமுடைய வெற்றியை அறுவடை பண்ணது வந்து அவங்க தான், விஜய் தான் அறுவடை பண்ணாரு. இல்லைன்னா எல்சியூங்கிறதுனாலதான் அந்த படத்துக்கு அவ்வளவு எதிர்பார்ப்பு. இப்போ அதுக்கு அடுத்த படம் அந்த அளவு வெற்றி பெறல. ஆஹ் கோட்டுங்கிற படம் வந்து லியோ அளவுக்கு வசூல் பண்ணல, அதை விட கம்மி தான். அது அந்த வசூல் கணக்கு கூட அது அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ரைட், அவங்க என்ன சொல்றாங்களோ ஓகே, தயாரிப்பாளர் சொன்னதை ஏத்துக்குவோம். அது வந்து உண்மையிலேயே அவ்வளோ வசூலாச்சா இல்லையா அப்படிங்கிற அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஹ் இப்ப அதுக்கப்புறம் வந்து அவர் நம்ம கூலி படம் பண்றாரு Rajinikanth ஐ வச்சு. இது வந்து எப்படின்னா vikram காலகட்டத்திலேயே இது பிளான் பண்ணப்பட்டது. Rajinikanth கேட்டிருந்தாரு, vikram ஹிட்டான உடனே என்ன வச்சு ஒரு படம் பண்ணுங்கன்னு, அப்பவே பேசப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து கைதி டூ பண்ண போறாரு. கைதி டூ எல்சியூல வருது. கைதி டூக்கு அப்புறம் அவர் வந்து ரோலக்ஸை வச்சு ஒரு ஒன்று பண்ணுவார்னு சொல்றாங்க. இல்ல டைரக்டா இதுக்கு வராரான்னு தெரியல. டைரக்டா, ஏன்னா vikram கேரக்டர் தான் பாசிட்டிவான கேரக்டர், மீதி எல்லாமே நெகட்டிவ் கேரக்டர் அந்த எல்சியூல. லியோவா இருக்கட்டும், லியோ வந்து ஒரு அவரும் ஒரு ட்ரக் இது பண்ற டீல் பண்ற குரூப்ல தான் இருக்காரு. ரோலக்ஸுங்கிறது ஒரு ட்ரக் மாஃபியா குரூப் தான். அதே மாதிரி கைதியில கைதி வந்து ஒரு தவறு பண்ணிட்டு தான் ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வராரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரே பாசிட்டிவ் கேரக்டர் இவரையும் சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் கிரே ஷேடா இருந்தா கூட ஃபகத் ஃபாசிலும் இப்போ பாசிட்டிவ் ஆயிட்டாரு. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த படம் பண்ண போறாங்க. vikram, அதாவது விக்ரமுடைய எடுக்கக்கூடிய முடிவு தான். அதாவது அந்த படத்துல டயலாக்ல வர மாதிரி காடுன்னு ஒன்று இருந்தா அதுல சிங்கம், புலி, சிறுத்தை எல்லாம் இருக்கும். விடியலை பார்க்க போறது யாருன்னு முடிவு பண்றது நான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரு. ஸோ இந்த vikram இந்த எல்சியூல அவர் தான், அவர் சொல்றதுதான் முடிவா இருக்கும். நேத்துக்கு ரெண்டு அப்பா பையன் ஜோடி வந்து பயங்கர பா பரபரப்பா பேசப்பட்டது. ஒண்ணு வந்து நிதிஷ்குமார் ரெட்டியும் அவங்க அப்பாவும், இன்னொன்னு வந்து டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும். இவங்க வந்து என்னன்னா Nitish kumar reddy செஞ்சுரி அடிச்சாரு. சின்ன வயசுல இருந்து வேலையை விட்டுட்டு அவர் பையனுக்காக அவர் பெரிய கிரிக்கெட்டர் ஆகணுங்கிறதுக்காக தியாகம் பண்ணி அவரை பெரிய கிரிக்கெட்டர் ஆக்கி இன்னைக்கு அவர் வந்து மெல்போர்ன் ஆஸ்திரேலியால மெல்போர்ன் டெஸ்ட்ல வந்து செஞ்சுரி அடிக்கிற லெவலுக்கு அவர் பையன் உயர்ந்திருக்காரு. அவர் ஐபிஎல் விளையாண்டுருக்காரு. ஸோ அப்படி வந்திருக்காருன்னா அதுக்கு அவர் தந்தை, அவர் குடும்பம் அவருக்கு செஞ்ச ஏராளமான தியாகங்கள் தான். இன்னைக்கு அதை வந்து பெருமையா அவர் பையன் வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்தப்ப அவர் ப்ளே பண்ணது, அவர் செஞ்சுரி அடிச்சது, அதுக்கப்புறம் அவர் கவாஸ்கர், ரவிசாஸ்திரி கால்லெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது. இப்ப இப்ப மிகவும் பரபரப்பாக பேசப்படுபவர் நிதிஷ்குமார் ரெட்டியுடைய தகப்பனார். ஸோ அது வந்து ரைட் ரீசன், அவரை வந்து எல்லாம் கொண்டாடுறாங்க. இன்னொன்னு வந்து அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவங்களுடைய புத்தாண்டு ஒரு ஒரு பொதுக்கூட்டம், புத்தா புத்தாண்டு பொதுக்குழு கூட்டம் அது வந்து பாண்டிச்சேரியில நடந்தது. அதுல வந்து இளைஞரணி தலைவராக அவங்க இதுல வந்து முகுந்தன் அப்படிங்கிறவரை நியமித்த பொழுது வந்த பிரச்சனை. அந்த முகுந்தன் வேற யாரும் இல்ல, அன்புமணி ராமதாஸோட அக்கா மகன், அதாவது ராமதாசுடைய பொண்ணுடைய மகன் தான். எல்லாமே சொந்தக்காரங்க தான். ஒரு குடும்பத்தில் இருந்து ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் குடும்பத்திலேருந்து வந்தா இந்த பிரச்சனை வரும். அது வந்து நம்ம பல்வேறு மாநிலங்கள்ல பார்த்திருக்கோம். மகாராஷ்டிரால பார்த்திருக்கோம், சிவசேனால என்ன பிரச்சனை வந்ததுன்னு. உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே எல்லாம் பிரிஞ்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப அந்த கட்சியை ரெண்டா உடைஞ்சதை பார்த்தோம். இது பல்வேறு மாநிலங்கள்ல குடும்பத்துக்குள்ள நடந்திருக்கு. நம்ம நமக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் அப்படின்னா என் டி ராமராவ், சந்திரபாபு நாயுடு. அதாவது என் டி ராமராவுடைய மருமகன் தான் சந்திரபாபு நாயுடு. என் டி ராமராவ் கட்சியையே உடைச்சு அந்த எம்எல்ஏ எல்லாம் உள்ள வாங்கி அவர் சிஎம் ஆனாரு. அகிலேஷ் யாதவுக்கும் முலாயம் சிங் யாதவுக்கும் நடந்த பிரச்சனை அது வந்து கட்சி அகிலேஷ் யாதவ் கிட்ட போனதெல்லாம் நமக்கு தெரியும். இதை பொறுத்தவரையே டாக்டர் ஐயா அவர் தான் இந்த கட்சியை உருவாக்கியவர். பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னியர் சங்கமா இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கி இன்னைக்கு இந்த இவ்வளவு தூரம் ஒரு அஞ்சரை பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் DR Ramadoss தான். அவர் என்ன சொன்னார்னா, நானோ என் குடும்பத்தினரோ எந்த பதவிக்கும் வரமாட்டோம், நாடாளுமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்றராகவோ ஆக மாட்டோம், அப்படி ஆனா என்ன சவுக்கால் அடிங்கன்னு சொன்னார் அவர் கட்சி ஆரம்பிச்ச பொழுது. ஆனா அவர் பையனை கொண்டு வந்தார். அதை மீறி இப்ப அவர் பையன் வந்து நாலு மாசத்துல கட்சிக்கு வந்தவர் எதுக்கு இப்ப இளைஞரணி பொறுப்பு கொடுக்கணும்னு கேட்கிறாரு. ஏற்கனவே இளைஞரணி தலைவராக இருந்த நம்ம ஜி கே மணியுடைய பையன் ஜி கே தமிழ்குமரன் அவர் லைக்காலையும் இருக்காரு. அவரை செயல்பட விடாம செய்தவர் அன்புமணி ராமதாஸ். அதாவது அன்புமணி ராமதாஸை மீறி அங்க யாரும் செயல்பட முடியாது. அன்புமணி ராமதாஸ் கட்சி அவர் கைக்கு கட்சி வந்த பிறகு இப்ப நடந்த தேர்தல் வந்து சுத்தமா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு எம்பி கூட ஜெயிக்கல. அதனால நம்பிக்கை இல்லாம தான் ஐயா அந்த முடிவு எடுத்திருக்காரு. இந்த பிரச்சனையை சுமூகமா தீந்துருங்கிறாங்க. Rajinikanth Rajinikanth வந்து அவருக்கு நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னே தெரியல. இதுல அவர் வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன், இப்ப இல்லைன்னா எப்பயும் இல்லை அப்படின்னு வந்து அவர் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா நான் வரப்போறேன் வரப்போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவேன் அப்படின்னு நிறைய இப்போ பஞ்ச் டைலாக்லாம் பேசியிருக்காரு. கட்சியெல்லாம் இப்ப நமக்கு எதுக்குன்னாரு, அதுக்கப்புறம் வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்னாரு. இப்படி நிறைய பேசியிருக்காரு. அவரு கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு தான் அவங்க ரசிகர்கள் எதிர்பார்த்து ஏமாந்தாங்க. சமீபத்துல திருவண்ணாமலையில வந்து நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுது அப்படி நடந்ததே தெரியாது ஓ காடுன்னாரு. நேத்திக்கு வந்து அவர் ஏர்போர்ட்டுக்கு வந்த பொழுது விஜயகாந்துடைய நினைவு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொன்ன உடனே வாழ்த்துக்கள் அப்படின்ட்டாரு. எல்லாம் மிரண்டுட்டாங்க நிருபர்லாம், என்னடா நினைவு நாளுக்கு வாழ்த்து சொல்றாரு தலைவர் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட சார் அவர் இறந்து ஒரு வருடம் ஆச்சு அப்படின்னு ஓஹோஹோ அப்படிங்கிறாரு. சோ இந்த மாதிரி சுத்தமா அவருக்கு வந்து எந்த விதமான ஒரு பொது அறிவும் இல்லை, நாட்டு நாட்டு நடப்பும் தெரியல. அப்படிப்பட்ட ஒரு Rajinikanth ரசிகர்கள்லாம் அரசியலை பத்தியும் Kamalhaasan உடைய அரசியலை பத்தியும் பேசுறது வந்து வேடிக்கையா இருக்கு. விஜய் சேதுபதியை பொறுத்தவரைய பிக் பாஸ்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan உடைய நிறைய ரெஃபரன்ஸ் சொல்றாரு. தீபக் வந்து அவர் பையன்கிட்ட பேசினது, அவர் வந்து மைசன் மைசன் பேசியிருக்காரு. அதாவது ஃபேமிலி ரவுண்டு நடந்திருக்கு பிக் பாஸ்ல, குடும்பத்துல இருந்து வருவாங்கல்ல அந்த ஃபேமிலி வீக்ல. அப்படி வந்து தீபக்குடைய தீபக் ஒரு போட்டியாளராக இருக்காரு. அவர் ஒரு ஆங்கர், பாப்புலரான ஆங்கர், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய மகன் வந்த பொழுது அவர் மைசன் மைசன்னு கூப்பிட்டுருக்காரு. அப்ப Vijaysethupathi என்ன சொல்றாருன்னா, கைதியின் டைரி படத்துல கமல் சார் வந்து அவருடைய பையனை வந்து மைசான், நான் நான் அறுபது நீ இருபதும் பாரு, அப்ப மைசான் மைசன் பாரு, அந்த மாதிரி நீங்க கூப்பிட்டது எனக்கு ஞாபகப்படுத்துனுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது உலகநாயகன் அங்க இல்லைன்னாலும் அவரை பத்தி நிறைய விஷயங்கள் அவர் எப்படி நடத்தினாரு என்ன பண்ணாருன்னு பேசப்படுது. அவர் பண்ண மாதிரி இவரால் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் பெரும்பாலான ரசிகர்களுடைய கருத்தா இருக்கு. அடுத்த சீசன் நிச்சயமாக Vijaysethupathi பண்ண மாட்டாரு. விடுதலை டூ படம் தோல்வி அடைந்ததுக்கு காரணமே அவர் ஓவர் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. இந்த பிக் பாஸ்ல அதிகமா வந்ததுனால அவரை பார்க்கணுங்கிற ஆர்வம் போயிடுச்சு. விடுதலை ஒண்ணு அடைந்த வெற்றியை விடுதலை டூவால அடைய முடியல அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது.